போடி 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 போடி. உனக்கு அவ்வளோ பில்டப் பண்ணி எல்லாம் அது ஒரே இந்த அவமானம் உனக்கு தேவையா? ம், வந்தவொடனே பார்க்குறேன். ஓகேவா? கட்டச்சி போடி, கட்டச்சி, நீ தான் கட்டச்சி.
அஞ்சு ஐட்டம் இருக்கு, போதுமா? அவ்வளோதான்.
அதெல்லாம் வேணாம் எனக்கு. முட்டை, சிக்கன், பீஃப், அப்புறம் அதெல்லாம்.
இவளுக்கு சீக்கிரமே கல்யாணம் கொடுத்துக்கோ.
நான் போக மாட்டேன்.
உனக்கு வேலை சொன்னால் சீக்கிரம் அமுச்சு விட்டுருமா?
வச்சிரு. எவ்வளோ எவ்வளோ?
உனக்கு ஞாபகம் இருக்காது.
நல்லா.
மதுரை மல்லிமா இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபேமஸ் தெரியுமா உனக்கு Madurai Malli? 1 2 3 start.
Hi, welcome to BMW family.
நாங்கள் எல்லாரும் கோயம்புத்தூரில் ரீச் ஆயிடுச்சு. நேற்று வீடியோவில் உங்களுக்கு இருந்தால் தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்.
ஸோ இன்றைக்கி கோயம்புத்தூரில் நாங்கள் உட்காந்து நிம்மதியாக தூங்கினோம் முதல்ல, அப்படி தானே?
ஆமாம்.
ஒரு 10 மணி வரைக்கும் தூங்கணும். அப்புறம் எந்திரிச்சு அபிராமம் பரோட்டாவை சாப்பிட்டுட்டு, பர்வீன் கொடுத்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு, கரிஷ்மாவோட ஸ்பெஷல் தோசை தண்ணி தோசையை சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு, மத்தியானம் வீடியோ போடுறதுக்கு எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிவிட்டு, நபாவும் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு, எல்லோரும் குளிச்சுட்டு பேண்ட் சட்டை மாற்றி உட்காந்துருக்காங்க.
பானிச்சீலா குளிச்சு
எதுக்கு உட்காந்துருக்கோம்னா அது கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மீன் குழம்பு, பர்வீன் செஞ்ச மீன் குழம்பு அடுத்த நாள் நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அந்த நாள் வந்து விட்டது.
ஆமாம்.
அதுவும் ஆம்லேட்டும்
ஆம்லேட்.
ஆம்லேட்.
எப்படி இருக்கு நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன்.
சோறு.
இந்தா மேக் வீடியோ எடு. நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறது, நீங்கள் நேற்று சொல்லிட்டீங்க.
ம்.
போடுமா சோத்தா?
அவி அது இன்னைக்கு சொல்றேன்.
நான் நேற்று சொல்லலைல்ல, நீங்கள் தான் சொன்னீங்க.
அதுக்கு இன்னைக்கு.
ஆமாம், நான் சாப்பிட்டு போதும் போதும் பாதி போதும். அது எனக்குடா. மீன் குழம்பு கொண்டாமா, கொண்டா கொண்டா கொண்டா, இங்கிட்டு கொண்டா, முன்னாடி வரட்டும் முன்னாடி வரட்டும், போடா அங்கிட்டு போடா. இது என்ன மீன் தெரியுமா? உலா மீன். உலா மீன் 1, ஊலா மீன் 2, முருங்கைக்காய் 1, முருங்கைக்காய் 2,
எல்லாமே நீங்க சாப்பிட்டு இவளை பார்த்துட்டே இருக்காங்க.
கத்தரிக்காய் 1, மாங்காய் 1.
மாங்காய்.
எல்லாமே போச்சுமே.
மாங்காய் ரெண்டு போச்சாங்க.
எல்லாமே
அது பிரச்சனை இல்லை. வாய் ஊறுதா?
ஆமா.
வைக்கும் போதே ஊறுதா?
எல்லாம் empty.
அப்படியே ஊற்றி மீன் கண்ணு பத்தியா?
அங்கே இருக்கு.
எல்லாமே ஊத்த.
மீன் கண்ணு.
மேக் என்ன ஒண்ணுமே இல்லை மேக்க.
இதெல்லாம் உங்களுக்குமா. இந்த மீன் கண்ணு இந்த வாரு, இந்த மீன் கண்ணு நல்லாயிருக்கும். நிறைய பேர் மீன் கண்ணு விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம், நாங்கள் சின்ன இருக்கும்போது சாப்பிட்டுருக்கோம்.
Taste, taste, taste.
இந்த மீன் குழம்பு பிணைஞ்சி பக்கத்தில் ஆமாம், இந்த மாங்காயை அப்படியே சோத்தோட பிணைஞ்சி.
அப்படி வாயில வச்சா.
உனக்கு என்ன வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் இங்கே.
First even.
ஆஹா.
எப்படி இருக்குமா?
எப்படி இருக்குடா?
நல்லா இருக்கு.
யோசிக்காம சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, வாயில் வச்சோடனே நான் வச்சு பாருங்க.
தண்ணி வருது.
ஆ, கண்ணில் தண்ணி வருதா?
ஆஹா, அருமை.
ம்.
ஐயா.
யார்?
மேக்.
எல்லாமே சாப்பிட்டே இருக்காங்க.
அது இருக்கு, நிறைய இருக்கு, மீன் நிறைய இருக்கு.
அது நைட்டுக்கு அப்புறம் அடுத்த நாள் இதுதான் சாப்பிடணும்.
ஆஹா ஆஹா. சரி கொண்டா, சூப்பராக இருக்குது. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு வெளியே போக போகிறோம்.
ஆமாம்.
ஏன்னா 15 நாள் அபிராமத்தில் எங்கேயுமே போகல.
இந்த
சாப்பிட்டுட்டு தூங்குறது, சாப்பிட்றது, தூங்குறது, திங்கிறது, தூங்கு. நீங்களே சொன்னீங்களே, தின்னீங்களே, உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதாடான்னு. அதனால் இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்துட்டு படத்துக்கு போகிறோங்க. பிள்ளைகளை வெளியே போகவே இல்லை. நம்ம பக்கத்தில், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க தேட்டர் எதுமா?
SRK.
SRK mirror cinemas. அங்கே போயிட்டு விக்ரம் படம் வீர தீர சூரன் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க எல்லாரும். பார்க்கல நம்ம இன்னும். அது வந்து நீ பாட்டு கேட்டிருக்க, வீரா தீரா சூரான்னு பாட்டு கேட்டிருக்க. இது படம் வீர தீர சூரன் விக்ரம் படம், நல்லா ஃபைட்டு படமா. அதை போய் பார்ப்போமா? ஓகே, இனி நல்லாயிருக்கும், நல்லா கதை இருக்கா, நல்லா இருக்கான் படம்.
ஸ்டோரியுமே இருக்கு இல்ல?
அது பார்ப்போம். இன்றைக்கி சாப்பிட்றத காட்ட வேணாம், டக்கு புக்குன்னு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். ஓகேவா?
ஓகே.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகே, வாங்க நம்ம வீட்டுக்கு சாப்பிடுவாங்க கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா.
ஷேர் பண்ணுங்க நிறைய.
ஓகே, எல்லாரும் வாங்க. கிளம்பிட்டோம் எல்லாரும். ரெடியாம்மா? சீக்கிரம் வாங்க. 3:30க்கு ஷோ, 3:30, 3, 3:45, ரெண்டு ஷோ இருக்குது. எது வேணாலும் பார்க்கலாம். விமானம் கீழே போயிட்டான், வண்டிக்கிட்ட போய் நிற்கிறான் பாருங்கள். பூட்டிட்டு வாங்கம்மா, மேலே லைட் எரியட்டும். நைட்டு வரும்போது இருட்டாக இருக்கும். நான் கீழே போகிறேன் கரிஷ்மா. என் மகனை பாருங்கள், வண்டியை திறந்து வந்து நிற்கிறான், ரெடியாக இருக்கான். சரி கொண்டா. இங்கே பார்க்கிங் இல்லை, வெறும் முள்காடாக இருக்கும். வேறு என்ன செய்கிறது? வாடகை வீட்டில் நம்ம எதையும் எதிர்பார்க்க முடியாதுல்ல. வண்டி ஆன் பண்ணி டோர் அன்லாக் பண்ணிடும். இது விண்டோ திறந்து வைக்கணும் முதல்ல. அதாவது அந்த கேஸ் ஃபார்ம் ஆகுது. ஓகே, என்னமோ சைனீஸில் வருதுங்க. இது எதை அமுக்குன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் இதை அமுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த பாருங்க, அவன் பின்னாடி போய் உட்காந்துருக்கடா. ஏய் வாடா, உள்ள வாடா, வந்து உட்கார, வாடா வாடா. இங்கே பாருங்க, மூணு பேரும் வெளியே முகத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இம்மா நீ போ, நீ உள்ள வா. அடுத்து யாரு? முகத்தை நான் காட்டு, நபா காட்டு, ஆ கரிஷ்மா காட்டு. ஆ சூப்பர், வாங்க. அறிவில்லாத ஜீவிகள். இது டைரெக்டாக கேமராலே முகத்தை காட்டியிருக்கலாமே.
ஆமா.
ஆ, எதை செஞ்சாலும் சொல்கிறது, எதை சொன்னாலும் செஞ்சிடுறது. அறிவுன்றதே இல்லை. அதில் முகத்தை காட்டினா காட்டுறது, டாட்டா காட்டினா காட்டுறது. ஆமாம், அது ஒன்று நிற்கிது பாருங்க. ஆமாம், வரேன் வரேன். கிளம்பிட்டோம். 3:30க்கு ஒரு படம் இருக்குது. இன்னொன்று அதை விட்டால் 3:50க்கு ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டில் ஏதாச்சும் நமக்கு கிடைக்கும். இங்கே எஸ்ஆர்கே தேட்டர் பக்கம் தான், 8 கிலோமீட்ரு.
8 கிலோமீட்டரா?
நாங்கள் போயிட்டு, ஏன்னா நாங்கள் வந்து செட்டிப்பாளையத்தில் இருக்கோம், ஓகேங்களா?
ஆமாம்.
நம்மளை யாரெல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து ஃபாலோ பண்ணுறீங்க, பார்க்குறீங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
ஆமாம்.
நீங்களும் கூப்பிட்டு விருந்து கிருந்து கொடுக்குறவங்க கொடுங்க, வந்து சாப்பிட்றோம்.
சாப்பிடுவோம்.
சாப்பாடுக்கெலாம் நாங்கள் வந்து அஞ்ச மாட்டோம், ஓகேங்களா?
ஆமாம்.
மறுபடியும் சாப்பாடு வீடியோ போட்டுருவோம்னு சொல்லி பயந்துக்கிட்டு கூப்பிடாம இருந்தாலும் ஓகே தான்.
ஃபர்ஸ்ட் வரும்.
நாங்கள் இப்படி எதையாச்சும் ஒன்று வீடியோ போடுவோம்.
இல்லை, எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, நாங்கள் வரோம் சாப்பிட்றதுக்கு.
அப்படியா? சோறு தான் முக்கியம் உனக்குல்ல?
ஆமாம், சோறு தான் முக்கியம்.
கப்பு தான் முக்கியம், சோறு தான்.
அது இல்லாமல் தேங்காய் சோறு பண்ணி கூப்பிடுங்க.
ஆ, அப்படின்றியா?
ஆ,
அதுவும் சொல்லு.
ம்,
சிக்கன் சிக்கன் பண்ணுங்க.
சிக்கன் நபாக்கு சிக்கனா?
பீஃப் எல்லாம் பண்ணீங்கன்னா சைடுல சிக்கன் பண்ணி வச்சுங்க.
ஆமாம், நபா வந்து மட்டன் சாப்பிடாது.
எனக்கு முட்டை வச்சு
ஆமாம், சரி, நபாவை கூப்பிட்டீங்கன்னா சிக்கனும் முட்டையை வைக்கணுமா? எனக்கு எதாக இருந்தாலும் ஓகே.
எனக்கு
சரியான தின்னி குடும்பமாக இருக்கும் பொழுதுன்னு கமெண்ட் பண்ண போகிறேன். சரிங்க, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் கோயம்புத்தூர் யாரும் இருந்தீங்கன்னா, நம்மளை யாரெல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆமாம்.
ஓகே, இப்போ நாங்கள் படத்துக்கு போயிட்டு போர் அடிக்குது, வேறு ஒன்றும் இல்லை சார். ஃபுல் டே வீட்டில் இருக்க முடியாதுல்ல. ஏன்னா நாளைக்கு நாளை கழித்து நான் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். அதனால் வீட்டில் அவங்க இருப்பாங்க. வைஃபை இருக்குது, ஆனால் வந்து என்ன அது போர் அடிக்கும்.
ஆமாம்.
அதனால் இன்றைக்கி ஒரு நாளுக்கு வந்து வெளியே போயிட்டு சும்மா லைட்டாக ஒரு படத்தை பார்த்துட்டு வந்துடுவோம்.
அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் ரொம்ப பிஸி, பிஸி மேன், busy man.
ஒன்றுலாம் பிஸிலாம் கிடையாதும்மா, சும்மா எதையாவது சொல்லாதீங்கம்மா. இப்படி உசு பேத்தி உசு பேத்தி உடம்பு ரணகலமாக ஆக்கி வச்சுருக்கீங்க.
Okay.
ஆமாம், அங்கே போயிட்டு ஆளுக்கு 2 சமோசா 100 ரூபா அந்த தேட்டரில். 4 சமோசா.
எனக்கு வேணும்
உனக்கு வேணாமா? அப்போ 2 4 சமோசா தான் ஆளுக்கு.
அப்புறம் சாப்பிடு.
நான் சாப்பிட்டேன்.
ஏய் பக்கி, 4 வாங்கினா எனக்கு ஒன்று கொடுங்க பக்கி. உடனே நான் சாப்பிட்றேன் நான் சாப்பிட்றேன்னுக்கிட்டு.
எனக்கு ஜூஸ் வாங்கி.
4.
ஏம்மா ஜூஸ் வாங்கி கொடுக்கோம்மா, அதுக்கு காஸ்ட்லிமாங்க.
ஜூஸ் எல்லாம் வேணாமே.
பார்ப்போம் எவ்வளோ கெப்பா கொட்டி இருக்குன்னு பார்ப்போம் அங்கே போயிட்டு. வாங்க சார், ஓரம் வாங்க சார்.
வரமா சார்.
ஓகே சரி,
அங்கே போய்.
அங்கே போய் கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே,
தேட்டரில் போய் கண்டினியூ பண்ணுமா?
Bye.
Okay.
பாருங்கப்பா, லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே, ஓகே, ஸ்பெஷல் வீடியோ இது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்பெஷல் வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்பெஷல் வீடியோ.
ஓகே, வச்சிருமா. வந்துட்டோங்க. ஏ அடிக்காதீங்கம்மா. ஏமாண்ணா தேட்டருக்கு வந்துட்டோம். SRK Mirage cinemas பார்த்தீங்களா? போகலாமாம்மா? வாங்க, ஏ சீக்கிரம் வாங்க, டைம் இல்லை. வண்டியை பார்க் பண்ணியாச்சு. வீரதீர சூரனும் டிராகன் ஓடிக்கிட்டு இருக்கா. நிறைய படம் ஓடுது. நம்ம வீரதீர சூரன் பார்க்க போகிறோம். டிக்கெட் எடுக்க காசு கொடுக்க ரிச்சுமா, நீ தான் காசு கொடுக்கணும், என்கிட்ட இல்லை. உள்ளே வந்து கொடு. இங்கே தான் டிக்கெட் எடுக்கணும். வந்துட்டோம். 5 டிக்கெட் எடுத்துகிட்டு சிக்கந்தர் படம் ஓடவே இல்லையா, அதனால் அது பார்க்கல. ஆ ஆ என்னடா தீதி, என்னது 3D படம் இல்லைடா, வீரதீர சூரன்டா. வாடா வா வா போ. ஆ சீட்டில் மகாராணி மாதிரி உட்காந்துக்கிட்டாலுங்க. ஏ எந்திரிங்கப்பா, படம் போட்டாங்க. வா, படம் 5 நிமிஷத்தில் படம். வாங்க வாங்க வாங்க, படத்துக்கு போவோம், டைம் ஆச்சு. ஜீரோ கோக்கு வாங்கியாச்சு. நம்ம வரலையா? அப்புறம் சீட் நம்பர் உங்களுக்கு தெரியாது, அப்புறம் பார்த்துங்க. இந்த படம் பேர் போட்டாங்க. போ போ போ, படம் முடிஞ்சிருச்சு. வாங்க போகலாம், வாங்க போகலாமா? வீட்டுக்கு போகலாமா? வாடா வாடா, வாங்க வாங்க. கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும். வண்டி வண்டி எங்கடா? இவன் நம்ம வண்டி எங்க?
எங்க வண்டி?
ஐயோ, வண்டியை காணாம நம்ம வண்டியை என்ன பண்ணுறது?
எங்கே இருக்கு?
ஆ எந்த சைடு? நீ தான் பேசணும், மைக் வைக்கல. நீ தான் பேசணும்.
விஸ்வாஸ்.
எங்கே இமான்? நம்ம வண்டி இப்போ எங்கே போகிறோம்?
வண்டிக்கிட்ட போவோம். வா, வீட்டுக்கு போவோம். வேற எங்கே போகிறது?
அவ்வளோதானா?
அவ்வளோதான், முடிஞ்சு போய் வீட்டில் போய் சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். படத்தை பற்றி வண்டியில் உட்காந்து பேசுவோம்.
ஓகே.
அட போமா, நீ வேற. ஓடிக்கிட்டு. ஆ? ஓடி ஓடி வீடியோ எடுக்கிறா.
ஓடி ஓடி.
மண்டே தான் எங்களுக்கு சண்டை. கட்டா கட்டச்சி போடி கட்டச்சி, நீ தான் கட்டச்சி. ஆமாம். வீர தீர சூரன் படம் வந்து ரிவ்யூலாம் பார்த்துட்டு தான் வந்தேன். நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. வந்து பார்த்தா படம் வந்து போர் அடிக்குது ஓப்பனாக சொல்ல போனால். ஆனால் வந்து ஆக்டிங் நல்லா இருக்குது. விக்ரம் ஆக்டிங் வந்து சூப்பராக இருக்குது. ஃபைட் நல்லா இருக்குது. ஆனால் போர் அடிக்குது. விக்ரமுக்கு வந்து அவர் நல்ல உசுரை கொடுத்து நடிக்கிறாப்புல, ஆனால் அதுக்கு அந்த மாதிரி படம் கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி தங்கலான்னு பார்த்தோம்.
அது நல்லா.
அதுல என்ன நடிப்பு நடிச்சாப்புல, ஆனால் படம் ஓடலை. விக்ரமுக்கு என்னமோ லக்கு சரியில்லைன்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த படம் வந்து போரு தான். நான் ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து ஒரு நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக என்ஜாய் பண்ணலான்னு வந்தேன். ஒரே போரிங் தான். நடிப்புக்காண்டி பார்க்கலாம். அவர் நடிப்பு நல்லா இருக்குது. ஒரு ஃபைட் இருக்குது கடைசியாக நல்லா இருக்குது.
கடைசியா நல்லா இருக்கு.
ஆமாம், மற்றபடி
நல்லா இருக்கு.
ஃபைட் இருந்துச்சு இன்டர்வல் முன்னாடி ஃபைட்டு.
ஃபைட்டே இல்லை, கடைசியில் தான் ஒரு கிளைமேக்ஸ் தான் ஃபைட்டு. அதனால் வருத்தத்தோடு தான் போகிறோம், என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கலையே அப்படின்னு ஒரு. ஏன்னா ட்ராகன் பார்த்துட்டு வந்து செம்ம என்ஜாய் பண்ணாங்க. உன் கை மறைக்குதாம்மா கேமராவை? ட்ராகன் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃபுல்லு என்டர்டெயின்மெண்ட் பண்ணோம். இமான்லாம் இன்னைக்கு விக்ரம் சண்டை போடும் போது கொக்கோ கோலா பாட்டிலே வந்து உடச்சிட்டான் கையில். அந்த அளவுக்கு அவனுக்கு கோவம். வேற ஒன்றும் கிடையாது. வீட்டுக்கு போமா கரிஷ்மா?
ஓகே.
இதுக்கு மேலே பார்க்கிங் அதிகமாக காசு வாங்குவோம், எவ்வளோ தெரியல. பார்க்கிங் எவ்வளோ காசு வாங்குறேன்றதை காட்டு, ஓகேவா? டிக்கெட் மேலே இருக்கோ? போமா? இன்னும் முன்னாடி போகுது.
பின்னாடி வாங்க.
பின்னாடி போகணுமா? வீர தீர சூரன். ஏ சிங்கம் போல,
இமானுக்கு
ஏ சிங்கம் போல பிறந்து வந்தா செல்ல பேராண்டி.
இமான் பாருங்க.
அந்த பாட்டு சும்மா ஒரு ரெண்டு லைன் தான் பாடுறாங்க ஒரு நாள்.
டிக்கி ஃபுல்லா காலியா இருக்குல்ல.
அது பழைய படத்தில் உள்ள பாட்டு, தூள் படத்தில். தூள் படம் நீ பார்த்தியாம்மா?
ஆமா.
மதுரையில் எங்கேயோ பார்த்தோம் நம்ம, ஞாபகம் இருக்கா? தமிழ்நாட்டில்.
ஆமா, அந்த பாட்டு ஞாபகம் இருக்கு.
அந்த கிழவி படம்ல அந்த படம் தூளுமா நல்லா இருக்கும், ஜோதிகா படம். அந்த படத்தில் உள்ள பாட்டு அது. அதை எடுத்து வச்சுருக்காங்க. வீட்டுக்கு போய் மறுபடியும் வைஃபைல உட்காந்துக்க வேண்டியதுதான். வேறு என்ன இருக்குது சாப்பிட்றது?
ஐயோ.
என்னாச்சு, கீழே விழுந்துட்டியா?
பெல்ட் போடல, பெல்ட் போட.
பெல்ட்டு போட்டு நம்ம எங்கே ஸ்பீடாக போக போகிறோம் சொல்லு. என்னம்மா? ஆ.
எங்கிட்டு பைக் எங்கிட்டு, கார் எங்கிட்டு? கார் இங்கிட்டா?
கார் இந்த சைடு, பைக் அந்த சைடு.
எவ்வளோ கேட்க?
சின்ன இடம் இருக்கு.
ஒரு காரு போகக்கூடிய இடம்தான். என்ன?
50 rupees.
50 ரூபா வாங்கியிருக்காங்க. சரி, நம்ம கிளம்பலாமா? சரி, வீட்டில் போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
Bye bye.
இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. இமானும் நபா வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன விளையாடுறீங்க?
இது பேட். உடஞ்சிருச்சு இது.
உடஞ்சிருச்சா? பின்னாடி டிவி உடச்ச மேக் இங்கே உட்காந்துருக்கு. கரிஷ்மா உள்ள என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. என்னம்மா பண்ணுற கரிஷ்மா? மீன் குழம்பு சீக்கிரம் காலியாகிரும் போலக்கே. அவ்வளோதான், நாளைக்கு காலியாயிரும்.
இப்போ மீன் வேணுமா? இந்த ஐஸ் ஆயிடுச்சு.
ஏன் ரொம்ப ஐஸாக வைக்கிற? கொஞ்சம் கீழே வைக்க வேண்டியதானே?
நல்லா கீழே தான் வச்சிருக்கேன்.
எனக்கு இன்னைக்கு நிறைய வேணும் சாப்பிடுறதுக்கு.
என்ன வேணுமா?
நிறைய வேணும்.
அபிராமத்தில் சாப்பிட்ட மாதிரி சாப்பிடுங்க.
எப்பவுமே நிறைய தான் வேணும்.
இல்லை.
ஏம்மா, அபிராமத்தில் சாப்பிட்ட மாதிரி இன்னைக்கு நீங்கள் உங்கள் அம்மாட்ட சண்டை போட்டு வாங்கி சாப்பிடணும், ஓகேவா?
அபிராமமே மூணு நாலு வெரைட்டி இருக்கும் இங்கே.
ஒன்றுமே இல்லை. அதுவும் சமைக்கவே இல்லை. வந்துச்சு, வந்து மீன் குழம்பு வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்கு காலத்தை.
இது இருக்கு. இது ஒரு ஐட்டம், இங்க ஒரு ஐட்டம்.
அதுவும் ஊர்ல இருந்து கொண்டு வந்து சால்னாமா? இல்லை, அது பொரோட்டா கடை சால்னாமா அது?
ஐட்டம்.
அது பிக்கல்.
ஆ, பிக்கல் தான். இது ஒரு ஐட்டம்.
அதெல்லாம் இருக்கு, ஆட் ஆக மாட்டேன்.
அதுக்கப்புறம் இது ஒன்று ஐட்டம்.
பரோட்டா எனக்கு தான்.
இது எல்லாமே இருக்கு.
எனக்கு இது எல்லாம் வேணும், பானிச்சில.
அஞ்சு ஐட்டம் இருக்கு, போதுமா? அவ்வளவுதான்.
அதெல்லாம் வேணாம் எனக்கு. முட்டை, சிக்கன், பீஃப், அப்புறம் அதெல்லாம்.
இவளுக்கு சீக்கிரமே கல்யாணம் கொடுத்துட்டோம்.
நான் போக மாட்டேன்.
உனக்கு வேலை சொன்னால் சீக்கிரம் அமுச்சு விட்டுருமா? ஆ.
அப்பளம் அப்பளம் ஃப்ரை பண்ணுங்க.
எல்லாம் செஞ்சு கொடு.
நீங்க ஃப்ரை பண்ணி தாங்க. நீங்க அம்மா, நீங்க தரணும்.
நீ தான் அம்மா.
அதெல்லாம் ஃப்ரை பண்ணுங்க.
அம்மா அம்மா யாருக்கு நபா?
எனக்கு.
அம்மா யாருக்கு? இமானுக்கு அம்மா.
எதுக்கு?
நீங்க எல்லாம் பெருசாயிட்டீங்க. நீங்க இப்ப எனக்கு செஞ்சு தரணும்.
ஸ்வீட்டுக்கு இது பண்ணித்தாங்க.
தெரியுமா? ஆ?
டிசர்ட்.
டெசர்ட்.
அப்புறம் என்ன இருக்கு?
நிறையா இருக்கு.
ஜூஸ் இருக்கு.
அதெல்லாம் இப்போ வைங்க, நாளைக்கு வைங்க. எடுத்து மேலே வைங்க.
இப்ப இது நாளைக்கு.
நாளைக்கு.
நாளைக்கு. ஏ பூ பூ பூ.
ஓ, இன்னைக்கு வைக்கவே இல்லை பார்த்தியா? அதான் ஃப்ரிட்ஜில் வைக்காதுன்னு சொல்கிறேன். உனக்கு ஞாபகம் இருக்காது.
இப்ப வச்சிரு. எவ்வளோ எவ்வளோ?
உனக்கு ஞாபகம் இருக்காது.
நல்லா.
மதுரை மல்லிமா இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபேமஸ் தெரியுமா உனக்கு? மதுரை மல்லி, மதுரை குண்டு மல்லி. அதனால் மதுரைக்கு போனாலும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகேவா? சரி, சமைச்சு கொண்டு வா, என்ன எல்லாம் கொண்டு வரன்றதை பார்ப்போம்.
பால் எல்லாம் இதாயிடுச்சு.
என்ன ஆயிடுச்சு?
இது கொஞ்சம் கம்மி.
கீழே வைம்மா, கம்மி பண்ணி வை.
கம்மி, நான் நேற்று ஃபுல் பண்ணிச்சு.
கீழே வை, கீழே வை நம்பா.
வேணாம் வேணாம், இங்கே வச்சு.
நைட்டு பால் குடிக்க வேணும்.
நான் பால் இங்கே இருக்கு கொஞ்சம்.
ஆ சரி.
அது சேர்ந்து.
சரி, செஞ்சு கொண்டு வா. நைட்டு என்னென்னலாம் கொண்டு வரன்ற பார்ப்போம். ஓகேவா? நாளைக்கு மெஹக்குக்கு ரிசல்ட் வருது.
வேணாம்.
அதோட வீடியோ வேணுமா வேணாமான்றதை சொல்லுங்கள்.
வேணாம் வேணாம்.
ஓகேவா?
பயமா இருக்கு.
பயமாக இருக்குது. ஓவராக பில்டப் கொடுத்தீங்களே நின்று.
ஃபெயில் ஆக மாட்டேன்.
ஆ.
எனக்கு இது பயமா இருக்கு.
பயமாக இருக்குது. உன் மார்க்கை கண்டிப்பாக சொல்லணும். நீங்கள் சொல்லணுமா வேணுமா கமெண்ட் பண்ணுங்க ஜி.
மார்க் வேணாம்.
மார்க்கு நான் வாயால் சொல்லுவேன்.
ஏன்னா சொல்.
பாஸு ஃபைல்லாம் இல்லை, மார்க்கு கண்டிப்பாக சொல்லணும். நீ கொடுத்த பில்டப்புக்கு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க நான் வந்து நான் ஏரோஸ்டாக படிக்க போகிறேன், அது படிக்க போகிறேன். அந்த பில்டப் கொடுத்தல, நாளைக்கு மார்க்கை பார்த்துட்டு அவங்க உனக்கு பில்டப் கொடுப்பாங்க. வெயிட் பண்ணு.
வேணாம்.
ஆ, நான் என்ன படிக்கிறேன், ஏ படிக்கவா, அது படிக்கவா, இது படிக்கவா, அது கேட்டு வரட்டும் வரட்டும், மார்க் வரட்டும், வந்தவொடனே பார்க்குறேன். ஓகேவா? ஏய், சண்டை போடாதீங்கம்மா.
அது நீங்க எனக்கு சீட்டிங் சொல்றது. இங்க பாருங்க.
ஆ, இங்கே பாருங்க.
பெரிய பெரிய நெயில்ஸ்ல இது
நெயில்ஸ் அடிச்சு குத்தி விட்டாளா? ஆ, நாளைக்கு வெயிட் பண்ணுறியே 1 மணிக்கு. ஏய், சண்டை போடாதம்மா, கழுத்தை நெருக்கி கொன்றாதம்மா.
மார்னிங்ல என்ன பண்ணிட்டு இங்க
பாருங்க, அவ எவ்வளவு இருக்கா.
யாரு? பாரு, எவ்வளோ கம்ப்ளைண்ட் பற்றி அவன் மேலே.
அது என்ன, அது வீடியோல பாப்பா சும்மா இரு.
நான் கை அது பை மிஸ்டேக். நான் இமான்க்கு எல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
இமான், அது சொல்லு, நீ தூங்கிட்டு இருந்தல, அவ சொன்னது.
நான் தூங்கிட்டே இருந்தேன்.
ம்.
அப்பான்னு சொல்லிட்டாங்க, அக்கா சொல்லிட்டாங்க, இது சொன்னாங்க.
சொன்னாங்க. அக்கா சொல்லிட்டாங்க இல்லை, அக்கா சொன்னாங்க.
சொன்னாங்க, சட்டி வேலை வந்துடுச்சு. அப்போ நான் நினைச்சிட்டு அப்ப நினைச்சிட்டு பார்த்தேன், வரவே இல்லை.
என்ன?
செட்டிப்பாளையம் வந்துருச்சுன்னு சொன்னாங்களாம். பொய் சொல்லியிருக்காங்க.
அப்போ நான்
வந்துச்சு, அது கொஞ்ச நேரம் தான் இருந்துச்சு.
அப்போ எட்னிட்டு அப்போ நான் ஒரு ஷாட் ஹெட் ஷாட் அடிச்சிட்டேன்.
2 கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சு.
அப்படியா?
ஆமா, அப்போ தூங்கிட்டேன்.
உனக்கு யார் கேர் பண்ற சொல், நானா நபாவா?
என்ன?
Care care.
கேர்னா?
உன்னை யார் நல்லா பார்த்துக்கிறா?
நானா நபாவா?
நல்லா பார்த்துக்கிறது யாரு?
ம், அப்போ பாரு, அப்போ நீ சொன்னதெல்லாம் வேஸ்ட்டு. ஏ போடி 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 போடி. உனக்கு அவ்வளோ பில்டப் பண்ணி எல்லாம் அது ஒரே இந்த அவமானம் உனக்கு தேவையா? ம், அது அம்மாவே தூக்கிருச்சு.
எனக்கு நபாவை ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது நம்ம.
ம், ஏ கீழே போட்டுறாத. ம்.
அவ்வளவு இதே இருக்கு போச்சு.
எல்லாரும் எனக்கு
பண்ணுங்க, நல்ல மார்க் எடுக்கும்.
சரி, நாளைக்கு ரிசல்ட்டு பார்ப்போம். இப்போ என்ன சாப்பாடு கொண்டு வரதை பார்ப்போம். உட்காருங்க, போங்க. ஏ.
எனக்கு சோறு.
சோறு பரோட்டா இருக்குது, உட்காந்து சாப்பிடுங்க முதல்ல. அதை சாப்பிட்டுட்டு அதை அப்புறம் வாங்கிக்க. முதல்ல இதை தின்னு எல்லாத்தையும் காலி பண்ணணும்.
மை காலி வந்து பரோட்டா தான்.
அப்போல்லாம் முடியாது, அப்போல்லாம் முடியாது. சோறை காலி பண்ணுங்க.
சிக்கன் கறி காய்.
மீன் சிக்கன் ரெண்டுமே.
சிக்கன் கறி கொண்டு வருவாங்க, நீங்கள் சாப்பிடுங்க அதை முதல்ல.
அங்கேயா?
சரி, சாப்பிட்டுங்க. வேலையை முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வீடியோ முடிச்சிடும் கரிஷ்மா. நாளைக்கு மேக்கோட வீடியோ வேணுமா வேணாமான்றதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரிசல்ட்டு எவ்வளோ மார்க் வாங்கின்னு சொல்லவா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? முடிச்சிருவோம். டேய், பாய் சொல்லுடா இமான். பாய் பாய் பாய். நீ போ, தோசை சுடு கரிஷ்மா. நபாக்கு இன்னும் ஒரு 10 தோசை சுட்டு கொடு போ.
10 தோசை.
ஆமாம். பாய் பாய்.